சித்தி விநாயக பெருமானின் பாதார விந்தங்களை தொட்டு தழுவி புலம்பெயர் தேசத்திலே இருந்து இங்கே வந்திருக்கும் பவிராமாகிய நான் ஒரு அன்பின் நிமித்தம் பேச வலிக்கின்றேன். இங்கு மதிப்பிற்கும் அன்பிற்கும் பேர் அன்பிற்குரிய குருக்கள் ஐயா கிளி ஐயா அவர்களுக்கும் உதவி குருக்களுக்கும் எல்லாம் வல்ல சித்தி விநாயக பெருமான் அடியார்கள் எல்லோருக்கும் இங்கே தினந்தோறும் தொண்டு செய்து கொண்டிருக்கும் அன்பர் தொண்டர் தொண்டர் பெரு தொண்டர் பெருமக்கள் எல்லோருக்கும் எனது இனிய இந்த நிறைந்த நன்னாளிலே வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நான் பேசுவதற்குரிய காரணமாக ஆசையுமாக கேட்டதற்கு இந்த நிர்வாகத்தினர் எனக்கு ஒழுங்கமைப்பு தந்ததிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சன்னிதானத்திலே நான் வெளிநாடுகளிலே பிரான்சிலும் சரி டென்மார்க்கிலும் சரி எனக்கு கிடைக்கின்ற அன்புக்கும் பெரும் மதிப்பிற்கும் நான் அங்கே படிக்கின்ற தேவாரங்கள் புரா பஞ்ச புராணங்கள் சேர்ந்தவற்றை படிக்கின்ற பொழுது அங்கே என்னை கௌரவித்து சிறப்பாக இருக்கின்றது என்று பலர் பாராட்டுவதற்குரிய காரணம் இந்த ஆலயத்திலே எனக்கு கிடைக்க பெற்றது என்றால் நான் எப்பொழுதும் எண்ணிக்கொள்வேன். இங்கே அமரர்களாக இருந்த அருமைக்கும் அன்புக்கும் பெரிய சந்திரசேகர வாத்தியார், சிவஞான வாத்தியார், பெரும் மதிப்புக்குரிய ஏழாம்பரண்ணை ஐயா அவர்கள் எல்லோரும் சிறு வயதிலே தவறாக நான் தேவாரம் பாடினாலும் அதை திருத்தி நீ படிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே முன்னுக்கு கொண்டு சென்று என்னை படிப்பதற்கு ஊக்குவித்தார்கள். அதன் வாயிலாகவும் இந்த எம்பெருமானின் சன்னிதானத்திலே நான் பெற்ற பெரிய பேறு என்று எண்ணுகின்றேன். கல்வியிலே குறைந்தவனாக இருந்தாலும் இறைவனுடைய அன்பும் ஆசியும் வேண்டி சரஸ்வதி தந்தை நாமத்தினால் நான் பெரிதும் என்னை மதிக்கக்கூடியதாக புலம்பெயர் நாடுகளிலே இருக்கின்றது. அதற்கு இங்குதான் காரணம். ஒரு முறை வைரவருக்கு தேவாரம் புராணம் பாடுகின்ற பொழுது பிழையாக பாடிய பொழுது திரௌபதி டீச்சர் அவர்கள் திருத்தி இருந்தார்கள். திருத்தியது அப்பெல்லாம் எங்களுக்கு அந்த நேரத்திலே திருத்துகின்றார்கள், எங்களை எதிர்க்கின்றார்கள் என்கின்ற பொழுதெல்லாம் எங்களுக்கு ஒரு கோபம் வந்தது. ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு சின்ன பிள்ளைகள் இதை கேட்கின்ற பொழுது அவர்களுக்கும் ஒரு இதாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தான் அதனுடைய அதனுடைய வெற்றி, அதனுடைய பாராட்டு, அதனுடைய சிறப்பு தெரிகின்றது. நான் இன்னும் ஒன்று இந்த விடயத்திலே சொல்ல இருக்கின்றேன். அன்பிற்குரிய பெற்றோர்களே, குழந்தைகளே, நீங்கள் கல்வியிலே பிள்ளைகளை கல்வி கட்டாயம் ஊட்ட வேண்டியது ஒரு கடமை. அனுபவத்தின் நோய்வாய்ப்பட்ட நோயின் நிமித்தம் சொல்லுகின்றேன், கல்வி மிக முக்கியமானது. இன்றைக்கு நாங்கள் கல்வியை இங்கு கற்காதனாலே தான் புலம்பெயர் நாடுகளிலே அந்நியனுடைய மொழிகளினாலும் பேச்சுக்களினாலும் அவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்று தெரியாத வண்ணம் இருக்கின்றது. இங்கே நான் வந்து ஆடம்பரமாகவும் பெரிய விளம்பரமாகவும் இங்கே எல்லாம் நான் செய்துவிட்டு போகலாம். அங்கே அஞ்சு நிமிஷம் பிந்தி வேலைக்கு போனால் அவன் பேசுகின்ற பேச்சு என்ன மொழி தெரியாது, என்ன நடக்கின்றது, அந்த கொட்டுகின்ற பனியிலே நாங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே பலர் அதை சொல்லுவதில்லை, ஆனால் நான் உண்மையை துறந்து சொல்லுகின்றேன். மலசலம் கூடம் கழுவுவதும் ரோட்டு கூட்டுவதும் இதுதான் எங்களுடைய வேலை. இங்கே வந்து நாங்கள் மாறி நடக்கின்றோம், இதுதான் உண்மை. இதை ஆனால் அதற்காகத்தான் சொல்லுகின்றேன், கல்வி மான்களை கட்டாயம் கல்வி கற்பிப்பது உங்களுடைய கடமை. ஒரு பேச்சிலே கேட்டேன், ஒரு பிள்ளையை தந்தையார் படிக்க வேண்டும், அங்கே அந்தந்த பொருட்கள் இருக்கின்ற இடத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லி நெடுகலும் ஒரு இதை கொடுத்து கொண்டிருந்தார். அப்ப அந்த பிள்ளை கேட்டுதான், அப்பா இது அலுவலகம் அல்ல, இது எங்களுடைய வீடு, நாங்கள் இங்கே சுதந்திரமாக வாழ விடுங்கள். அப்பொழுது அந்த தந்தையார் சொன்னார், ஒரு சிற்பத்தை செதுக்கி செதுக்கி செதுக்கிய பிறகுதான் அந்த சிற்பத்திலே இருக்கின்றதெல்லாம் சிறப்பாக காட்சி தருகின்றது. இங்கிருக்கின்ற இறைவனையும் பலர் சிற்பிகளினால் செதுக்கப்பட்டு தான் வருகின்றார். அதுபோன்று உன்னை இப்பொழுது செதுக்கி கொண்டிருக்கிறேன் அம்மா என்ற பொழுது அந்த பிள்ளை திரும்பி கேட்டுதான், செதுக்குகிற பொழுது என்னுடைய உடலிலே எவ்வளவு நோய்கள் ஏற்படும், எவ்வளவு கடினம் ஏற்படும். அப்பொழுது திருப்பி தந்தையார் சொன்னார், செதுக்குகின்ற பொழுது உளியும் என்னுடைய கையிலே பட்டு எனக்கும் கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நாளைக்கு நீ போற்றப்பட வேண்டும் என்றால் நீங்கள் கல்வியிலே கற்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தின் நிமித்தமாகத்தான் நான் சொல்லுகின்றேன், கல்வி ஒரு சிறந்த காரணம். இன்றைக்கு தொண்டு செய்கின்ற இவர் என்னை பார்க்கின்ற பொழுது நான் பெரிதும் பெருமதிப்பு அடைகின்றேன். இணையதளம் ஒன்று ஒன்று ஊடாக பேஸ்புக் என்று சொல்லுகின்ற ஒரு முகவரி புத்தகம் என்று நினைக்கிறேன் tamil, அதன் ஊடாக இங்கே ஆலயத்திலே நடக்கின்ற சகல விஷயங்களையும் புலம்பெயர் தேசங்களிலே நாங்கள் ரெண்டு மூன்று மணித்தியாலத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு சிறந்ததாக உதவுகின்றது. அதற்கு காரணம் இங்கே இவர்கள் இங்கே கல்வி கற்றிருக்கின்றார். இங்கே கோயிலே போன பொழுது நான் கேட்டேன், இங்கே தேவாரம் படிக்க ஆட்கள் இல்லை, காப்பு சொல்ல ஆட்கள் இல்லை, இங்கே ஒருவேளை இல்லை என்கின்ற பொழுது நான் அங்கே படித்து விட்டு வெளியிலே வருகின்ற பொழுது என்னை புகழ்கின்ற பொழுது, ஆனால் அந்த புகழ் எனக்கு தெரியவில்லை, எனக்கு கவலை தான் வருகின்றது. உண்மையிலே சொல்லுகின்றேன், இந்த ஆலயத்தின் முன்பாக சொல்லுகின்றேன். ஒரு முறை திருவம்பாவின் பொழுது திருவெம்பாவை உபயோக காரியாலயத்தில் கேட்டேன். காரியாலயத்தில் சொன்னால் நீங்கள் உபயோகாரம் கேளுங்கள் திருவெம்பா படிக்கும்போது. அப்புறம் நான் அவரிடம் ஒரு அம்மா ஒரு ஆள் இருந்தால் அவரிடம் போய் கேட்டேன், அம்மா நான் திருவெம்பா பாட்டு படிக்கலாம். அவர் சொன்னா என்ன இவர் திருவெம்பா பாட்டு படிக்கிறதா ஒரு மாதிரி. அப்ப நான் திருவெம்பா பாட்டை வேண்டி படித்த பிறகு அவ பேர் இன்னும் ஒரு அஞ்சு பாட்டை படிக்க சொல்லி என்னை கேட்டு பெரிதும் இறந்தார். ஆனால் அங்கேயும் இங்கே நான் இருந்து என்னுடைய வசதி இருக்கும் பட்சத்தில் நான் இங்கே இருந்து இந்த ஆலயத்தினூடாக பெரிய இதுகளை பெறாமல் இருப்பது என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. மற்றது எங்களுடைய குருக்கள் இன்றைக்கு ஒரு நாற்பது ஆண்டுகளாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். தொடர்ந்து அவருடைய இனிமையான பணியையும் பக்தியுடனும் செய்து வருகின்ற அவர் இன்றைக்கு இங்கு வரவில்லை. அவர் வருவதன் காரணத்தால் இல்லை. அவருடைய பணி தொடர வேண்டும். அவருக்கு இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை நாங்கள் எப்படி கொண்டாடினோமோ அதே போன்று ஐம்பதாவது ஆண்டு விழாவையும் சிறப்பாக கொண்டாடுவோம். அவரை கௌரவிப்போம். அவருடைய ஆசி எம்பெருமானின் கருணையினாலே இருக்கப்பட வேண்டும் என்றுதான் நான் விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களையும் அன்புகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை ஏழாம் பிறப்பாவும் நானும் இங்கே பக்கத்தில் இருந்த ஐயாவும் இங்கே வந்துட்டோம். நாட்டு நிலைமை சரியான மோசம், மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து என்னுடைய தாயார் அல்வாயில் இருந்த அப்பொழுது நான் ஒரு வந்த வழியில வெள்ளிக்கிழமை இங்கே கோயிலுக்கு வந்துட்டேன். கோயிலுக்கு வந்த பொழுது நாங்கள் முதலாம் மணி அடிக்க விட்டோம். ஏழாம் பிறப்பாக நானும் சேர்ந்து முதலாம் மணி அடிக்கிறேன். ஐயா வருவார் வருவார் என்று பார்த்தால் ஐயாவை காணவில்லை. பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதும் ஐயா அந்த யுத்தமான காலத்திலே அந்த கஷ்டமான நேரத்திலேயும் இங்கே வந்து உடனடியாக மூன்றாம் மணி அடுத்து நாங்கள் பூசையை முடித்து நிறைவேறினோம். அதுபோல அவருக்கு அவருடைய சகல சௌபாக்கியங்களும் பெற வேண்டும். அதற்கு எங்களுடைய விநாயகர் பெருமானின் அருள் வேண்டி இதானுகின்றேன். மற்றது நேரங்கள் போய்கொண்டிருக்கிறது, மன்னிச்சு கொள்ள வேண்டும். நீங்கள் பசியிலே இருப்பீர்கள். அன்னதானம் என்று சொன்னால் என்னுடைய கருத்து, அன்னதானம் என்றால் வயிறு பசிக்கின்ற பொழுதுதான் கொடுக்கணும். மூணு மணிக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த ஆலயத்தினுடைய கும்பா பாலஸ்தானம் பண்ணி கும்பாபிஷேகத்தை வெகு சீக்கிரம் செய்யப்பட வேண்டும் என்று நான் இப்ப நிர்வாகத்தினருடன் பல தடவை இப்ப இங்கு வந்த பொழுதும் தொலைபேசிகளும் இணையதளத்தில் பார்த்த பொழுதும் கதைத்துக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக கோவில் இல்லா ஊரில் குடியிருக்கலாமா? நாங்கள் எல்லாரும் ஒத்துத்தான் இந்த கோயிலை கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனால் நிர்வாகம் பயப்படுகின்றது, பணம் சேருமா என்று சொல்லி. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். வரவு செலவு கணக்கறிக்கை இன்றும் டென்மார்க்கில் என்னுடைய வீட்டிலே இருக்கின்றது. பதினாலு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி சொச்சம் ரூபா பணம் சேர்ந்திருக்கின்றது. இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறார்கள், நூறு ரூபா போட்டிருக்கிறார்கள், அஞ்சூறு ரூபா போட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இருபத்தஞ்சு ரூபா போட்ட ஒருவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இருநூற்றி ஐம்பது ரூபா போடுவார்.
நூறு ரூபா போட்டவர் ஆயிரம் ரூபா போடுவார், ஐம்பது ரூபா போட்டு அஞ்சூறு ரூபா போட்டவர் ஐயாயிரம் ரூபா போடுவார். ஏனென்றால் விலைவாசிகளும் சம்பளங்களும் எல்லாம் உயர்ந்திருக்கின்றது. அதன் பொருட்டு ஆலயம் சிறப்பாக இருந்தால்தான் ஊர் மக்கள் நாங்கள் சிறப்பாக இருக்க முடியும். இதுதான் உண்மை. எல்லா மதமும் அதைத்தான் சொல்லுகின்றது. நாங்கள் அந்த மதம் இந்த மதம் சொல்றோம், எல்லா மதமும் அதைத்தான் சொல்லுகின்றது. நாங்கள் எங்களுடைய ஆலயத்தை சிறப்பாக வழிநடத்தி இறைவனுக்கு செய்ய வேண்டியெல்லாம் செய்வோமாக இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் எங்களுக்கு கிடைக்கும், அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கும் உண்டு, உங்கள் எல்லோருக்கும் உண்டு. வெகு சீக்கிரம் பாலஸ்தானம் பண்ண பெற்று நாங்கள் இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக வேலைகளை நாங்கள் என்று மன்னிக்க வேண்டும். நான் சொல்ல முடியாது, நான் இன்றைக்கு நாளைக்கு இதை வைக்கிறதுக்காக பேசி நான் போயிடுவேன். கஷ்டப்படுறதெல்லாம் இங்கே உள்ள தொண்டர்களும் இளைஞர்களும் தான். என்னால் முடிந்த உதவிகளை நான் மற்றவர்கள் மேலே சொல்லி போட்டு போய் செய்யவில்லை, முடிந்த அளவு உதவிகளை செய்வேன். நிச்சயம் இந்த கும்பாபிஷேக பாலஸ்தானம் பண்ணி கும்பாபிஷேகம் செய்வதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் இருக்கும் என்று நம்புகின்றேன். புலம்பெயர் நாடுகளிலே இருக்கின்ற எமது ஊரை சேர்ந்தவர்கள் சகலருடனும் தொடர்பெடுத்து அவர்களுடன் நிர்வாகத்தினருடன் இந்த பேஸ்புக் இணையதளத்தினூடாகவும் அவர்களுக்கு இங்குள்ள படங்களை காண்பித்து என்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்று இங்கு உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். புலம்பெயர் உள்ள உள்ள வெளிநாடுகளிலே வாழ்கின்றவர்கள் எப்படியாவது முடிந்த அளவு தங்களுடைய பணங்களை தருவார்கள். அதே போன்று இங்கு உள்ளவர்களும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து உடனடியாக இவ்வாலயத்தை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தாவடியோ கோண்டாவில் பகுதியிலே ஒரு சித்தி விநாயகர் ஆலயத்தை பார்த்தேன். ஒரு தூரத்து படத்தை பார்க்கின்ற பொழுது என்னுடைய கருத்து ஒரு அம்மன் படமாகத்தான் இருக்கும். அங்கே சிம்மாசனம், அங்கே சாத்துப்படி, தேர், ஆலயம் எல்லாம் சிறப்பாக காணப்பட்டது. அப்ப பார்க்கிற பொழுதுதான் ஒரு பிள்ளையார் கோயில் எவ்வளவு சிறப்பாக அங்கே அந்த ஊர் மக்கள் வைத்திருக்கிறார்கள் என்ற பொழுது மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் குருக்கள் அவர்களுடன் கதைத்த பொழுது அவர் சொன்னார், அந்த ஆலயக்காரர்கள் அந்த அந்த கோயிலை சுற்றி உள்ளவர்கள் ஆலயத்திற்காக நல்ல உதவிகளை செய்பவர்கள் என்று சொல்லி. அதுபோன்று நாங்களும் நான் கணக்க பேசிக் கொண்டிருக்க கூடாது என்னன்னா உங்களுடைய எனக்கு நிர்வாகம் தந்தது பதினஞ்சு நிமிஷம் எத்தனை நிமிஷம் போடுதுன்னு தெரியவில்லை. இவ்வளவு நேரமும் இந்த மற்றது இந்த இணையதளம் எங்களுக்கு பெரிய உதவியை தந்திருக்கிறது. உங்களுடைய உறவினர்கள் வெளிநாட்டிலே இருக்கின்றவர்களுக்கு சொல்லுங்கள், இது தெரியாமல் இருக்கின்றது சிலருக்கு. இணையதளத்திலே சகலதையும் பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் என்னுடைய மனைவி, என்னுடைய சகோதரர்கள், மற்றவர்கள் எல்லாம் இப்போ ரெண்டு மணி நேரத்திலே பார்ப்பார்கள். அப்படி எல்லாத்தையும் எங்களுடைய ஆசைகளை இதன் மூலமும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பேஸ்புக் இணையதளங்களை எங்கள் இளைஞரோட கதைச்சு அவர்களுக்கு சொல்லுங்கள், இப்படியெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிற பார்க்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் இந்த பாலஸ்தானத்தை செய்து நிறைவே எல்லாம் எல்லாம் வல்ல இந்த சித்தி விநாயகர் பெருமானின் அருளில் நிறைவேறும் என்று கேட்டு, சிறு வயதிலே கல்வியிலே சிறப்பில்லாமல் வாழ்ந்த என்னுடைய இந்த உரையை கேட்ட பெரியோர்கள், ஆசிரியர்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய அன்பான வணக்கத்தினை தெரிவித்து பிழை இருந்தால் மன்னித்துக் கொள்ளும்படி கேட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. ஸ்ரீ Thumpalai சித்தி விநாயகர் பெருமானுக்கு அரோகரா அரோகரா. நன்றி, வணக்கம்.